பொதுவாகவே தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஏழாம் இடமாகப்பட்ட உங்களுடைய யார் குருவுடைய வீட்டில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த பின்னும் நீங்கள் கன்னி கன்னிராசின்னு அப்படி மெயின்டைன் பண்ணலாம். என்ன ராசி? கன்னிராசி. ஏய் யாரா அந்த பையன்? ஏ நான் தான் அந்த பையன். கன்னிராசி. That is the special sir. போதும் சார், விஷயத்துக்கு வாங்க சார். யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? ஸோ அந்த பத்திலே குரு பகவான் வரும்பொழுது பதவி பறிபோகும். ஆகையினால you are going to face the problem. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி சார். என்னமோ வரிசையாக எல்லாருக்கும் அற்புத பலன்கள்லாம் சொல்லிட்டே வரீங்க ஒவ்வொரு ராசியிலும். நேற்று பார்த்தேன், கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன சார் அற்புத பலன்கள், தமிழ் புத்தாண்டு பலன்கள்ல என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத பார்க்க சொல்ல போகிறேன். பொதுவாகவே தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஏழாம் இடமாகப்பட்ட உங்களுடைய யார் குருவுடைய வீட்டில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நீங்கள் கன்னிராசி. எனக்கு இதில் இந்த கன்னிராசிக்காரங்களை பார்த்தா ஒரு ரொம்ப பொறாமையாக இருக்கும். காலம் கடந்த பின்னும் நீங்கள் கன்னி கன்னிராசின்னு அப்படி மெயின்டைன் பண்ணலாம். என்ன ராசி? கன்னிராசி. ஏய் யாரா அந்த பையன்? ஏ நான் தான் அந்த பையன். எப்பயுமே யூத்து நீங்கள். நிறைய கன்னிராசிக்காரங்க ஏன் சார் உங்களுக்கு எங்களை பார்த்தா நக்கலாக இருக்கா? நக்கலாக இல்லைங்க, வியந்து போகிறேன். எல்லாருக்கும் அந்த டைட்டில் கிடைக்குதா? இப்போ நான்லாம் மீன ராசி. என்ன யாராவது என்ன மீன் மீனுன்னு கூப்பிடுவாங்க. ஏன் மீன்? அது மாதிரி மேச ராசிக்காரனுக்கு ஆடு ஆடு. யாருக்காவது இந்த பெருமை கிடைச்சிருக்கா? கடகராசிக்காரெல்லாம் நண்டு, விருச்சிக ராசிக்காரன் தேளு. ஆனால் நீங்கள் கன்னிராசி. That is the special sir. போதும் சார், விஷயத்துக்கு வாங்க சார். யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? ஏழு ஐந்து கிரகங்கள் ஏழாம் வீடு. ஏழாம் வீடு சும்மாவே ஒரு மாதிரி. அங்கே ஏற்கனவே காதல் கல்யாணம் எல்லாம். இதுல உச்சம் பெற்ற சுக்கிரன், சுக்கிரனோட சேர்ந்த ராகு, ராகுவோட சேர்ந்த ஒன்று பத்துக்குடைய யாரு? புதன், அவரோட சேர்ந்த சனி. அடடடடா, இதை விட சிறப்பான விஷயம் வேற என்ன இருக்கு? அடடா மழடா அடமழடா. உங்களுக்கும் சொல்ற ஒரே பாயிண்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க. Listen carefully, forget the comedy, listen the chapter, but don't forget the chapter. Forget the comedy, don't forget the chapter. That is what the important. That is my jobless job அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இதை சொல்கிறது தான் என்னோட பணி. ரொம்ப வருஷமாக இந்த பணியை செஞ்சிட்ருக்கேன். சொல்கிறத கவனிங்க.
ஸோ அப்போ சனி உங்களுக்கு யாரு? சனி யாருன்னா சனினா சனி. சரி வாங்க, நான் சொல்றது கேட்கறது பதில் சொல்லுங்க. சனி உங்களுக்கு ஆறு கூடியவன் தானே? ஏழு கூடியவன் புதன், யாரு? குரு. அவன் உங்களுக்கு ஆறு கூடியவன் தானே? ரைட்டா? ரைட்டு. இந்த யாரு? கன்னிராசிக்கு ஆறு குடைய சனி பகவான் ஏழாம் வீடாகப்பட்ட பாதகாதிபதி வீட்டுக்கு சென்று பரிசுத்தம் அடைகிறான். கரெக்டா? குரு குருவுடைய வீட்டுக்கு எந்த கிரகம் போனாலும் அது கிளீன் ஆயிடும். நீங்க ஆரம்பத்தில் இன்ட்ரோ இன்ட்ரோ இந்த வீடியோவோட இன்ட்ரோடக்ஷன்ல சொன்னதெல்லாம் விஷயம் இல்லை, அதனால தான் சொன்னேன். இது வரைக்கும் சொன்னதெல்லாம் வேற அவுட்லைன். இப்போ நீங்க என் கூட டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, இன்டெப்தா ஜோசியம் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. நான் மற்றவர்களைப் போல சொல்பவன் அல்ல. என்னோட பதிவுகளில் ஒரு தனிச்சிறப்பு இருக்கும். காரணம் என்னன்னா விஷய ஞானம் என்பது இருக்கும். சும்மா உருட்டி விடாதீங்க, சும்மா அப்படியே அடிச்சு விடாதீங்க, நீங்க சொல்றதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்குது, இதே மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க. சொல்றத முதல்ல ஃபுல்லா கேளுங்க. ஆறுக்குடைய சனி பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்து பரிசுத்தராகிறார். பரிசுத்தர்னா என்ன? குருவுடைய வீட்டுக்கு சென்னா எல்லா கிரகமும் கிளீன் ஆயிடும். வீடோட ஆரம்பத்தில் சொன்ன ஏழாம் வீட்டில் வர இருக்கு ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும்னு, ஒரு ஜாலியாகவும் இருக்காது. ஏன்னா ஏழாம் வீட்டில் எல்லா கிரகமுமே பரிசுத்தமாயிருது, எல்லா கிரகமும் பரிசுத்தமாயிடுது. ரெண்டு கூடிய உச்சம் பெற்ற சுக்கிரன், ராகு, புதன் எல்லாமே. அப்போ குரு உங்களுக்கு ஏதாவது பண்ணுவாரா? கண்டிப்பா குரு பண்ணுவார். குரு பாதகாதிபதி எனும் ஸ்தானத்தில் இந்த எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் குருவுடைய வீட்டுக்கு எந்த கிரகம் சென்றாலும் புனிதராவார் என்ற விஷயத்திலும் எந்த பாதிப்பும் இல்லை. ஐந்து கூடிய யோகாதிபதி, நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், ரெண்டு கூடையவன் ஐந்து வீட்டுல இருந்து, அஞ்சு கூடையவன் ஏழு வீட்டுல இருந்து, ஏழு கூடையவன் ஒன்பது வீட்டுல இருந்து, ஒன்பது கூடையவன் பதினொன்னு வீட்டுல இருந்தா இதெல்லாம் கோபுர கலச யோகங்கள். எல்லாமே யாருக்கும் வாச்சிராது இந்த மாதிரிலாம். ஏற்கனவே லாபாதிபதி பணத்தை கொடுக்கிறவனே லாபத்தோட தனாதிபதி லாபாதிபதியோட சம்பந்தப்படுறது, லாபாதிபதி யோகாதிபதியோட சம்பந்தப்படுறது, யோகாதிபதி கலத்திரகாரகனோட சம்பந்தப்படுறது, கலத்திரக்காரகன் லக்னாதிபதியோட சம்பந்தப்படுறது, புனிதர்கள் புனிதர்களோடு. இப்போ ஒருத்தர் இருக்கார், ஒரு பெரிய இது ஸ்ரீ ஸ்ரீ வித்யா மேடம் இருக்காங்க ஆன்மீக பரிகார சேனல்ல, ஓகே இவங்க இருக்காங்க. கற்றோரை கற்றோரே காமுறுவர். ஒருத்தரோட ஒருத்தர் கொலாபரேஷன் ஏற்படும் பொழுது, இப்போ இவங்கள்ட்ட ஒரு வாய்ப்பு கேட்டு நான் உங்களை சந்திக்கும் பொழுது, இவர்கள் தரும் வாய்ப்பால் நான் உங்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது, நீங்கள் என்னை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. நல்ல ஒரு தொடர்பு நன்மை பயக்கும். என்னைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நல்லவங்களோட சேர்ந்தா நல்லதுதான் நடக்கும், கெட்டவங்களோட சேர்ந்தா கெட்டதுதான் நடக்கும். அப்போ நல்லோர் சேர்க்கை நன்மை பயக்கும் எனும் அடிப்படையில ஐந்து கூடியவன் ஏழாம் வீட்டில் வருவது புண்ணியத்திலும் இன்னும் யோகத்திலும் அதியோகம். அஞ்சுனா யாரு? பஞ்சமஸ்தானாதிபதி ஏழாம் இடம் கலத்திரக்காரகனுடைய வீட்டுக்கு செல்லும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகுது? பவர் அதிகமாகுது. ஐந்து கூடியவனோட பவர், அதனால குழந்தை பிறக்கும்.
அதனால குழந்தை பிறக்கும். புத்திரகாரகன் குரு உங்களுக்கு பத்துல தான் வராரு. பத்திலே குரு வந்தால் அடுத்த பாயிண்ட் என்ன சொல்றேன், பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். நீங்க என்ன வேலையில வேணா இருங்க, கன்னிராசிக்காரரா எழுதி வச்சுக்கோங்க, வேலை போயிடும். மே மாசம் ஜூன் மாசம்லாம் வேலையில இருந்து அது பெரிய விஷயம். வேலையில உங்க முன்னாடியே ஒரு காம்படிட்டர் உருவாக்கி வச்சு உங்களுக்கு சரிநிகர் சமானமா அவர் வருவார். அவர்கிட்ட நீங்க அவனை வச்சுக்கவும் முடியாது, துரத்தவும் முடியாது, யாரா நீ அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த பத்திலே குரு பகவான் வரும்பொழுது பதவி பறிபோகும். ஆகையினால you are going to face the problem. இருந்தாலும் அப்ப யார் தான் எனக்கு புத்திரர்கள் கொடுப்பா? ஏழுல இருக்கக்கூடிய குரு பகவான், ஏழுல இருக்கக்கூடிய சனி பகவான் உடம்ப பார்க்கிறார், நாளை பார்க்கிறார், உத்தியோக உயர்வை பார்க்கிறார். ஐந்து குடைய சனி பகவான் ஏழிலும் இருந்ததால் நேச்சுரலாவே குழந்தையை கொடுக்கிறார். இங்கதான் ஒரு ஜாதகத்தினுடைய சூட்சும பாயிண்ட். ஏன்னா அவர் ஐந்து குடையவர், அவர் உங்களுக்கு குழந்தை கொடுக்கக்கூடியவர். அவர் ஏழாம் இடத்தில் சென்று யோகமாக அமையும் பொழுது, ஏழாம் இடம் எனக்கு யோகம் இல்லையா, எனக்கு பாதகாதிபதியாச்சே. ஐந்து குடையவர் எங்க போறார்? குருவுடைய வீட்டுக்கு சென்று பரிசுத்தம் அடையும் பொழுது ஏழாம் இடத்துல வேலை செய்ய ஆரம்பிப்பார். ஏழாம் இடம்னா என்ன? உங்களோட தாம்பத்திய வாழ்க்கை, உங்களுடைய காதல். அங்க ஐந்து கூட சம்பந்தப்பட்ட குழந்தை பிறந்தானே ஆகணும். இப்போ புரியுது அட்லீஸ்ட். ஸோ அப்போ ஏழு எட்டு ஒன்பதை சனி பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்த்துட்டார். இதனால உங்களுக்கு குழந்தை பிறகு, இதுதான் அதிசய பலன். ரெண்டாவது பனிரெண்டு கூடையவன், வாங்க உங்க பேச்சுக்கே வரேன். நான் இப்போ உங்களுக்குலாம் என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? மூணு கூடையவன் ஆறுல, ஆறு கூடையவன் எட்டுல, எட்டு கூடையவன் பன்னிரெண்டுல மறைஞ்சா விபரீத ராஜயோகம்னு சொல்லி கொடுத்துருக்கேன். என் பதிவு தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ நீங்க கன்னிராசிக்கு பன்னிரெண்டு கூடையவன் யாருமா? பன்னிரெண்டு கூடையவன் சு சூரியன் தானே, சிம்மம். அந்த பன்னிரெண்டு கூடிய சூரியன் எங்க இருக்கான்? உங்களுக்கு எட்டு கூடைய மேஷத்தோட வீட்டுல உச்சமடைகிறான் இல்லையா? அப்போ பன்னிரெண்டு கூடையவன் எட்டுல சும்மா போய் இருந்தாலே உங்களுக்கு விபரீத ராஜயோகம். பன்னிரெண்டு கூடையவன் எட்டாம் வீட்டுல உச்சமடைந்தா ராஜா தி ராஜ ராஜ யோகம். நல்லா புரிஞ்சுக்கணும். பன்னிரெண்டு கூடையவன் எட்டுல வரும்போது இப்ப திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுகிறது. எல்லா கிரகமும் ஏழில் அமர்ந்ததால் ஒரே தூக்கா தூக்கி ஃபாரின் போக போறீங்க. ஃபாரின் யோகம் நிச்சயம் கண்கூடு. ஃபேமிலி லைஃப்ல பிரச்சனை இருந்தால் எல்லாம் சரியாயிடும். ஆக இத்தனை நன்மைகள் நடக்க போகுது. இதெல்லாம் தான் ஜோதிடத்தில் இருக்க பெக்குலியர் பாயிண்ட்ஸ். அப்போ எனக்கு ஒரு பயமும் இல்லையா? எல்லா எந்த பயமும் கிடையாது. வேலை மட்டும் போகும், அவ்வளோதான். அதை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.